அன்பு உறவுகளே வணக்கம். நான் உமா பாலசுந்தரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கடவுள் எங்கு இருக்கிறான், கடவுளை காண முடியுமா என்று வாரியார் சுவாமிகளிடம் ஒரு மாணவன் கேட்கிறான். அதற்கு சுவாமிகள் அவனிடம், தம்பி, உன் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்வதற்கு முன் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு நீ பதில் சொல் என்கிறார். அவனும் கேளுங்கள் என்கிறான். உன் உடம்பை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அவன், எனக்கென்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன் என்கிறான். தம்பி, கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதுமா? ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவு இருந்தால் மட்டுமே போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருக்க வேண்டும். உடம்பை நீ பார்த்திருக்கிறாய் என்றாய், இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகிறதா என்று கேட்கிறார். எத்தனை முறை கூறுவது, எனக்கு நன்றாக தெரிகிறது என்று சலித்து கொண்டே கூறுகிறான் அந்த மாணவன். அப்படியா, எல்லா அங்கங்களும் தெரிகிறதா என்கிறார். அவனும் முழுவதும் தெரிகிறது என்கிறான் சற்றே கோபமாக. உன் உடம்பின் பின்புறம் தெரிகிறதா என்று கேட்கிறார். பதில் சொல்ல முடியாமல் விழிக்கிறான். பின்புறம் தெரியாதே என்கிறான். தம்பி, முதல்ல எல்லாம் தெரிகின்றது என்று பல முறை சொன்னாய், இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கிறாய். சரி, முன்புறம் முழுவதும் தெரிகின்றதா என்று கேட்கிறார். அதற்கு ஐயா, முன்புறம் முழுவதும் தெரிகிறது என்கிறான். நிதானமாக கவனமாக சொல் என்கிறார். எல்லா பகுதிகளையும் நன்றாக காண்கிறேன் என்றான். தம்பி, முன்புறத்தின் முக்கியமான முகம் தெரிகின்றதா என கேட்கிறார். இதை கேட்ட தம்பி தனிந்த குரலில் மிக பணிவாக, ஐயனே, முகம் தெரியவில்லை என்கிறான். வாரியார் சுவாமிகள் நிதானமாக கூறுகிறார், குழந்தாய், இந்த ஊன் உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் இரு நிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால்தான் உடம்பு இரு புறங்களும் தெரியும். உடலை முழுவதும் காண்பதற்கே இரு நிலை கண்ணாடிகள் தேவைப்படுபோதல் ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கு இரு கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். திருவருள் குருவருள் என்ற இந்த கண்ணாடிகளின் துணையால் இறைவனை காணலாம். திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலமே பெற முடியும். எனவே திருவருளும் குருவருளும் இறைவனை காண இன்றியமையாதவை என்று கூறுகிறார். இதை கேட்டு தன் தவறை உணர்ந்த அந்த மாணவன் சுவாமிகளின் காலில் விழுந்து வணங்குகிறான். தெரியாமல் செய்யும் தவறுகள் அனைத்தையுமே இறைவன் மன்னித்து விடுவான். இறைவனை அறிந்து கொள்ள நாமும் முயற்சி செய்யலாமே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.